காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 22.
ஞானத்திற்கு பூர்வாங்கம்.
இன்னொரு மூன்று உண்டு. கர்மா, பக்தி, ஞானம் என்ற மூன்றுதான். இப்போது நாம் பார்க்க இருக்கிற ஆச்சாரியால் கூறியதான அத்வைத சாதனை என்பது ஞான மார்க்கம்தான். ஆனாலும் இதில் பிரவேசிப்பவனுக்கு சித்தம் நன்றாக சுத்தமாகி ஒரே விஷயத்தில் நிற்கக்கூடிய ஐகாக்கிரதை என்ற சக்தி ஏற்பட்டிருந்தால்தான் அவன் இந்த வழியில் சிரமம் இல்லாமல் போக முடியும். அழுக்குமயமான சித்தத்தை எப்படி சுத்தம் பண்ணிக்கொண்டு ஞான யோக சாதனைக்கு போவது? ஞான யோகம் மேற்கொள்வதற்கு மனசை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அலைப்பாயும் மனசை எப்படி ஒரு விஷயத்திலேயே நிறுத்துவது? சித்தத்தை சுத்தப்படுத்துவது, ஒருமுகப்படுத்துவது என்ற இந்த இரண்டையும் சாதித்து கொள்வதற்காகத்தான் எல்லாவற்றுக்கும் முந்தி ஆரம்பத்திலேயே ஆச்சாரியால் முறையே கர்மாவையும் பக்தியையும் வைத்திருக்கிறார். ஞான யோகத்தை ஆரம்பிப்பதற்கு பூர்வாங்கம் கர்ம பக்தி யோகங்கள் என்று வைத்திருக்கிறார். கட்டாந்தரையில் விதையை தூவினால் முளைக்குமா? முதலில் அதை உழ வேண்டும், அப்புறம் ஜலம் பாய்ச்ச வேண்டும், அப்போதுதான் விதை போட்டு பயிர் காண முடியும். கட்டாந்தரையாய் இருக்கும் மனசை கிளறிவிட்டு லேசாக ஆக்குகிற உழவுதான் கர்மயோகம். அதில் ஜலம் பாய்ச்சி ஈரிக்க பண்ணுவது பக்தி யோகம். ஸ்வதர்மமாக அவரவருக்கும் சாஸ்திரப்படி ஏற்பட்ட கர்மாவை அப்பழுக்கில்லாமல் பண்ண பண்ண தன்னால் சித்தத்தின் அழுக்குகள் விலகி கொண்டே வரும். சுவாமியிடம் பிரேமையினால் நம்முடைய மனஸ் ஒருமுகப்பட்டு நிற்க பக்தி உபாசனை சகாயம் செய்யும். மனசானது பக்தியால் ஒரு மூர்த்தியிடம் ஒருமுகப்பட பழகிவிட்ட பிறகு அமூர்த்தமான தத்துவத்திலும் அப்படியே ஒருமுகமாகி ஆத்ம விசாரம் செய்ய முடியும். கர்மாவால் சித்த சுத்தியும் பக்தியால் சித்த ஐகாக்கிரியமும் ஏற்பட்ட அப்புறம் ஞான யோகத்தில் அதிக சிரமம் இல்லாமல் முன்னேறலாம். ரொம்பவும் சுலபமாக சொல்லிவிட்டேன், கர்மாவால் சித்த சுத்தியும் பக்தியால் அதன் ஐகாக்கிரியமும் என்று. ஆனால் நாம் உள்ள நிலையில் எது சரியான கர்மா எது சரியான பக்தி என்றே தெரியாமல் ஏதோ பண்ணிக்கொண்டு போவதில் அப்படியெல்லாம் ஒன்றும் ஏற்பட்டு விடவில்லையே என்றுதான் தோன்றும். ஆகையினால் இப்போதே சொல்லிவிடுகிறேன், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப காலம் பிடிக்கிற சாதனைதான். ரொம்ப ரொம்ப ஸ்லோவாகத்தான் முன்னேற முடியும். ஆகையினால் முடியலையே முடியலையே, நாம சரியா பண்ணலையோ, நமக்கு உய்வு கிடையவே கிடையாதோ என்று யாரும் அழ வேண்டாம், அதைரியப்பட வேண்டாம், அவநம்பிக்கைப்பட வேண்டாம். போரும் சாதனை சாதனையுமாச்சு இன்னொன்னுமாச்சு, நமக்கு அதெல்லாம் பலிக்காது என்று கைவிட்டு விட வேண்டாம். முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார். மனசு தளராமல் நம்மால் முடிந்த முயற்சியை விடாமல் பண்ணிக்கொண்டே போனால் எத்தனை காலமானாலும் சரி, முறையான முன்னேற்றம் காண ஆரம்பித்து முடிவிலே லட்சியத்தை சேர்ந்து விடலாம். நம்பிக்கை முக்கியம். ஸ்ரத்தை என்பது அதைத்தான். சுவாமி கைவிட மாட்டார். சாஸ்திரமும் குருவும் காட்டும் வழி வீணாய் போகாது என்ற திருடமான நம்பிக்கைக்குத்தான் ஸ்ரத்தை ஸ்ரத்தை என்று பேர்.
நாம் பேச்சு வழக்கில் ஸ்ரத்தையாக ஒன்றை ஒருத்தர் பண்ணினார் என்று சொல்லும்போது சின்சியராக, மனப்பூர்வமாக என்ற அர்த்தத்திலேயே அந்த வார்த்தையை உபயோகிக்கிறோம். வாஸ்தவத்தில் அது நம்பிக்கை என்பதைத்தான் முக்கியமான அர்த்தமாக கொண்டது. ஆழ்ந்த நம்பிக்கையால் ஏற்படுகிற சின்சியாரிட்டியோடு ஒருத்தர் ஒன்றை பண்ணுவதே ஸ்ரத்தையோடு பண்ணுவது. நேராக நமக்கு ப்ரூஃப் கிடைக்கும் விஷயங்களில் நம்பிக்கை என்பது தேவையில்லை. ஆனால் மத சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கும் அநேக விஷயங்களுக்கோ இப்படி பிரத்யக்ஷ ப்ரூஃப் இருக்காது. சிலது பிரத்யக்ஷத்திற்கு நேர்மாறாக கூட தோன்றும். புண்ணியம் பண்ணினால் நல்லது கிடைக்கும், பாபம் பண்ணினால் கெட்டது கிடைக்கும் என்று எல்லா மதங்களிலும் இருக்கிறது. ஆனால் பிரத்யக்ஷத்தில் அநேக பாபங்கள் பண்ணுபவர்கள் நல்லபடி வாழ்வதையும் புண்ணிய கர்மாக்கள் பண்ணுபவர்கள் கஷ்டப்படுவதையும் பார்க்கிறோம். இப்படி இருக்கிறதே என்றால் அதற்கு நம் ஹிந்து சாஸ்திரத்தில் ஒரு ஜென்மாவுக்குள்ளேயே பாப புண்ணிய பலன்கள் தெரிந்தாக வேண்டும் என்று இல்லை. அநேக ஜென்மாக்களில் பலன்கள் தொடரும். இன்றைக்கு ஒரு பாவி சுகப்படுகிறான், புண்ணியவான் கஷ்டப்படுகிறான் என்றால் ஜன்மாந்திரத்தில் இந்த பாவி புண்ணியம் பண்ணியிருக்கிறான், அந்த புண்ணியவான் பாவம் பண்ணியிருக்கிறான் என்று அர்த்தம் என்று சொல்லியிருக்கிறது. இதை நாம் ப்ரூவ் பண்ணிக்கொள்ள முடியாது. இங்கேதான் நம்பிக்கை, அதாவது ஸ்ரத்தை தேவைப்படுகிறது. இதே மாதிரி இன்னும் அநேகம் ஸ்ரத்தையின் மேலேயே ஒப்புக்கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது. ஆஸ்திகர் நாஸ்திகர் என்று இரண்டு பேர் பிரித்து சொல்கிறோமே, அதில் ஆஸ்திகர் என்றால் வெறுமனே சுவாமி உண்டு என்று நினைக்கிறவர் மட்டுமில்லை, வெறுமனேக்காக சகலத்துக்கும் காரண மூல சக்தியாக சுவாமி என்று ஒருத்தர் இருக்கத்தான் வேண்டும் என்று நினைப்பதால் என்ன பிரயோஜனம்? அந்த சுவாமி நம்முடைய காரியங்களையெல்லாம் பார்த்து கொண்டிருந்து அதன்படி புண்ணிய பாவ பலன்களை கொடுக்கிறார். அதோடு மாத்திரமில்லாமல் கிருபாமூர்த்தியாக இருந்து கொண்டு நம்மை நல்லதிலேயே போகச் செய்வதற்காக ரிஷிகள் மூலம் சாஸ்திரங்களை கொடுத்திருக்கிறார். போதாதென்று ஆச்சாரிய புருஷர்களை அனுப்பி வைத்தும் தானே அவதரித்தும் நல்லதற்கு வழி காட்டுகிறார். ஆனபடியால் அவருடைய தீர்ப்புக்கு பயந்தும் சாஸ்திரப்படி ஆச்சாரியரின் உபதேசப்படி நடந்து கொண்டும் நாம் கடைத்தேற வேண்டும் என்ற நம்பிக்கை உறுதியாக இருந்து அந்தப்படி செய்தால்தான் பிரயோஜனமாகும். இந்த நம்பிக்கையைத்தான் ஆஸ்திகம் என்பது, அதாவது ஸ்ரத்தை தான் ஆஸ்திகம் என்பதே. சாந்தோக்கிய உபனிஷத்தில் ஸ்ரத்தை இருக்கிறவன்தான் ஆத்ம சிந்தனை பண்ணுவான் என்ற மந்திரத்திற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது ஒரே சின்ன வாக்கியத்தில் ஆஸ்திக்ய புத்தி ஸ்ரத்தா என்று இரண்டையும் ஒன்றுபடுத்தி சொல்லி முடித்திருக்கிறார். இங்கே நம்மை விட வெள்ளைக்காரர்கள் ஒரு படி மேலே போயிருக்கிறார்கள் என்று சொல்ல தோன்றுகிறது. எப்படி என்றால், நாம் மதம் என்று சொல்கிறோமே, அதற்கு அர்த்தம் மதியினால் பெறப்பட்டது என்பது.
மதி நன்றாக ஆய்ந்து ஓய்ந்து பார்த்து ப்ரூவ் பண்ணி முடிவு கண்ட கொள்கையும் மதம்தான். அது நம்மால் ப்ரூவ் பண்ணி பார்த்து கொள்ள முடியாவிட்டாலும் சாஸ்திரங்களும் பெரியவர்களும் சொல்வதால் ஒன்று சரியாகத்தான் இருக்க வேண்டும் என்று நம்புவதும் மதம்தான். இருந்தாலும் மதி, அதாவது ஒரு மனித புத்தி தானே சிந்தித்து பார்த்து கன்வின்ஸ் ஆகிற கொள்கை என்பதுதான் மதம் என்பதற்கு முக்கியமான அர்த்தம். பிரத்தியார் வார்த்தையில் நம்பிக்கையால் இல்லை, அதற்குத்தான் ஸ்ரத்தை என்ற தனி வார்த்தை இருப்பது. ஆனால் இங்கிலீஷ்காரர்களோ ரிலிஜன் என்பதையே ஃபெய்த் என்றும் சொல்கிறார்கள். நம்பிக்கைக்கு அத்தனை முக்கியத்துவம் மத விஷயத்தில் கொடுத்திருக்கிறார்கள். பிற்காலத்தில் அவர்கள்தான் மதத்திலும் பகுத்தறிவுக்கு ரொம்பவும் இடம் கொடுத்து நம்மவர்களையும் அப்படி இழுத்து விட்டவர்கள் என்றாலும் பூர்வத்தில் அவர்கள் சாஸ்திர நம்பிக்கையே மதம் என்று நினைத்துத்தான் அதை ஃபெய்த் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஸ்ரத்தை அத்தியாவசியம். இந்த சமாச்சாரத்தை அப்புறம் இன்னும் கொஞ்சம் எடுத்து சொல்கிறேன். எப்புறம் என்றால் அத்வைத சாதனை கிரமத்திலேயே ஒரு உச்ச கட்டத்தில் ஸ்ரத்தை என்பது வரும். அப்போது இன்னும் கொஞ்சம் அதை பற்றி சொல்கிறேன். அங்கே ஆழ வேர் விட்டு கொண்டு பெரிய மரமாக நிற்க வேண்டிய ஸ்ரத்தைக்கு ஆரம்பமாக ஒரு சின்ன பதியன் போடுகிற மாதிரி தான் இப்போது நான் சொன்ன ஸ்ரத்தை. ஆனால் இது இருந்தால்தான் அது வரும். இந்த பதியன்தான் அந்த மரமாக வளர வேண்டியது. சமுத்திரத்தில் கரையோரமாக கொஞ்ச நாள் மூச்சை பிடித்து கொண்டு நீச்சல் அடிப்பதில்தான் ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் அப்புறம் பலப்பட்டு கொண்டு பலப்பட்டு கொண்டு போய் நல்ல ஆழத்தில் அடிவாரத்தில் ரொம்ப நாழி மூச்சை பிடித்து கொண்டிருந்து முத்துச்சிப்பிகளை சேகரம் பண்ணும் சாமர்த்தியத்தை உண்டாக்கும். கரையோர நீச்சல் மாதிரி இப்போது சொன்ன அடிப்படை சிரத்தை. முத்துக்குளிப்பு முழுக்கு மாதிரி அப்புறம் வரப்போகும் சிரத்தை. முத்து என்று சொன்னதில் தன்னை அறியாமல் ஒரு பொருத்தம் தெரிகிறது. முக்தம் என்ற வார்த்தை தான் அப்படி ஆனது. முக்தம் என்றால் விடுபடுவது. சிப்பியிலிருந்து தெரித்து விடுபட்டு வருகிற மணியே முக்தம் என்கிற முத்து. சம்சாரத்திலிருந்து தெரித்து விடுபடுவது முக்தி. முக்தரை தமிழில் முத்தர் என்றே சொல்வது வழக்கம். முக்தி பற்றி கதை பேச முத்து உபமானம் வந்துவிட்டது. அம்பாளுடைய சிரிப்பை ஒரு கவி பார்த்தாராம். வெள்ளை வெளேர் என்று அவளுடைய தந்த காந்தி பரவுவதை பார்த்து சுப்ரமாய் இருக்கிற சங்கின் பிரகாசம் மாதிரி இருக்கிறது என்று உவமை சொன்னாராம். உடனே இன்னொரு கவி அவரிடம் சண்டைக்கு போனாராம். எப்படிங்கானும் சங்கையும் அம்பாளுடைய மந்த ஸ்மிதத்தையும், அதாவது புன்னகையையும் ஒன்றாக சொல்வீர்? சங்கு முக்தங்களை தூர தள்ளிவிடுகிறது, அம்பாளின் மந்த ஸ்மிதமோ முக்தர்களுக்கு பரம பிரீத்தியை உண்டு பண்ணுகிறது. அதற்கும் இதற்கும் எப்படி ஒப்பு என்று கவி பாடினாராம். முக்தானாம் பரிமோச்சனம் விதததஸ் தத் பிரீத்தி நிஷ்பாதினி. முத்து எடுப்பது போல முக்தியை பிடிக்கும் கட்டத்திற்கு முன்னால் சாதனை கிரமத்தில் ஸ்ரத்தையை சொல்லியிருந்தாலும் நான் சகலத்திற்கும் ஆரம்பத்தில் இருக்க வேண்டிய ஸ்ரத்தையை பற்றித்தான் இப்போது சொல்லிக் கொண்டிருந்தது.
ஸ்ரத்தையோடு இன்றைக்கே ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஆத்ம வழியில் போக ஆரம்பித்தால் என்றைக்கோ ஒரு நாள் லட்சியத்திற்கு போய் சேரலாம். என்றைக்கானாலும் சரி, வேத உபனிஷத்துகள் முதலில் சொல்லி அப்புறம் கிருஷ்ண பரமாத்மாவும் கீதையில் கன்ஃபார்ம் பண்ணி பிற்பாடு நம்முடைய பகவத்பாதாள் சாங்கோபாங்கமாக வகுத்து தந்துள்ள வழி ஆனதால் நிச்சயமாக ஒரு நாள் நாமே பரபிரம்மமாகிற பெரிய அனுபவம் நமக்கும் வாய்க்கும் என்ற ஸ்ரத்தையுடன் சாதனையை பின்பற்ற வேண்டும். கர்ம பக்தியில் ஆரம்பித்து ஞானத்துக்கு போக வேண்டும். அழுக்கேறி போன ஒரு கண்ணாடி நிலைப்படாமல் ஆடிக்கொண்டே இருக்கிற மாதிரி நம் மனஸ் இருக்கிறது. அதனால் இப்போது இதில் ஞானத்துக்கான விஷயங்கள் பிரதிபலிக்காமலே இருக்கின்றன. கர்மா பண்ணி பண்ணி அழுக்கை துடைக்க வேண்டும். பக்தி பண்ணி பண்ணி அது ஆடுகிறதை நிறுத்தி நிலை கொள்ள செய்ய வேண்டும். நிலை கண்ணாடி என்ற பெயர் பொருந்தும்படி செய்ய வேண்டும். அப்படி மனஸ் நிர்மலமாக ஒன்றிலேயே ஸ்திரமாக நிற்பதாக ஆனால் அப்புறம் ஞான விஷயங்கள் அதில் ஸ்வச்சமாக ரிஃப்ளெக்ட் ஆகும். நாமும் ஆத்மாவை பற்றி ரிஃப்ளெக்ட் பண்ண லாயக்காவோம்.